வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எங்கள் அம்மா மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை, ஆனால் எங்கள் அம்மா மேலே ஒரு அபாண்டமான ஒரு பொய்யான ஒரு பொய் கேஸை போட்டு விட்டு இருக்காங்க. இதனால எங்க அம்மா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்று இருக்காங்க. இதை தட்டி கேட்கணும், நீங்க தான் மேடம் வரணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் சரி சின்ன பொண்ணு ஏதோ விளையாட்டா பேசுது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஒதுக்கி தள்ளாம அந்த பிரச்சனையை மேலும் மேலும் பெருசாகணும், இந்த பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கே போயிட்டு அரெஸ்ட் பண்ற லெவல் வரையும் போயிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் திக்கு திணறி முழிச்சுன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜேஸ்வரி, மறுபக்கம் ரஞ்சிதமும் கையில விலங்க போட்டுன்னு, ஐயோ மேடம் நாங்க எந்த ஒரு தப்பும் பண்ணல, ஏன் எங்களை அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. நீங்க பண்ண தப்பு எல்லாத்துக்கும் எங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேடம் நாங்க காசு கொடுத்துறோங்க, அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க, அந்த எவிடன்ஸ் எல்லாம் அழிச்சிருங்க மேடம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நைஸா பேசுறாங்க. அதுல இருந்தே உங்களுக்கு தெரிய வந்துருச்சு இவங்க மேல தப்பு 100% இருக்குன்னு சொல்லிட்டு. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்க மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அப்ரூவல் ஆயிடுச்சு, இதுக்கு மேல உங்களை நான் சும்மா விட மாட்டேன், இதுக்கு மேல நீங்க தண்டனை ஒரு பக்கம் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்க, எது எது பண்ண போறாங்க, அதை எப்படி எப்படியெல்லாம் பண்ண போறாங்க, அதுதான் ஒரு பக்கம் கதையா போக போகுதுங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கார்த்தி இருக்காருல்ல, அவர் வந்து சிறப்பான சம்பவம் ஒண்ணு செஞ்சிடுறாங்க. விஜய் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம மல்லிகிட்ட போயிட்டு சரி இந்த ஒரு டைம் மன்னிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா என்ன அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நிறுத்தினாங்களே, நான் எப்படி மன்னிக்க முடியும், அவங்க பண்ண தப்பு தப்பு தானே, அதை நீங்க அப்ப கூட தட்டி கேட்கல, எனக்காக நீங்க நியாயமா பேசல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒன்னும் புரியல சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா ஒரு பக்கம் விலகிறாரு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் அடுத்து என்ன பண்ண போறாரு, அடுத்து அவரோட ஆக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து அம்மா இவங்களை மன்னிக்க மன்னிக்காதீங்க, இவங்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும், இவங்க நம்மள எந்த அளவுக்கு ஒரு பக்கம் இன்ஸ்டால் பண்ணாங்க, இதுக்கு எல்லாமே அவங்க சிறப்பான ஒரு தண்டனை தந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டதை என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தாங்க தெரிய போகுது இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிச்சு தான் ஆகணும். வாழ்க்கையில நம்ம பிரச்சனைன்றது 1000 டைம் வரும், எல்லாத்தையும் ஒரு பக்கம் பொறுமையா சமாளிச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். அதை விட்டுட்டு தேவையில்லாம நடந்ததே நடந்ததேன்னு சொல்லிட்டு பேசியிருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அடுத்தடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போனால் தான் நம்மளை க்ரோத் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இப்போ சுச்சுவேஷன் போயின்னு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விடலாம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. எந்த சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போலீஸ் கிட்ட ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க, சரி மன்னிச்சு விட்டுருங்க மேடம், ஆனால் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சா அடுத்த செகண்ட் புட்டிச்சு போட்டு அப்படியே சும்மா எலும்பு உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டதும் சரி ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியிடுறாங்க. ராஜேஸ்வரிக்கு ஒரு பக்கம் வயிறு எரியுது, என்னடா இது, அந்த குள்ள வாண்ட குள்ள கத்திரிக்காய் நம்மள இந்த மாதிரி பேசிச்சு, அவளை சும்மா விடக்கூடாது, அவளை இதுக்கு மேல இனிமே அவளை இருக்கு இதுக்கு மேல வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாங்க, ஏது எதெல்லாம் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் அப்டேட் மேல அப்டேட் உங்களுக்கு கொடுத்துனே இருப்பேன். நீங்களும் ஒரு பக்கம் வாட்ச் பண்ணி சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டே இருங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்லலாம்னு சொல்லிட்டு நானும் ரொம்பவே அவ்வளோ காத்துன்னு இருக்கேன். அப்படி என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அது வேற எதுவும் இல்லைங்க, கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அது வெறும் வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்லேயே இருப்போம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க.
அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல எப்படியும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா, குட் பை.